நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
ரஷ்யாவின் ரோஸ்டோவ் ஆன்டான் பகுதியில் நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் குடியிருப்பு பகுதி வெடித்துச் சிதறிய வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது. யுக்ரைன் ராணுவம் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் பதிமூன்று பேர் காயமடைந்திருப்பதாக அப்பகுதி கவர்னர் யூரி ஸ்லியூசர் தெரிவித்துள்ளார்.
Глянь, хуярит в дом, смотри. Глянь, хуярит в дом, блядь. Сука. Ой, сейчас. Твари, а.
நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.